முழுவதுமே கபடி அவ்வளவு பிரமாதமாக நடந்தது. காலப்போக்கிலே இந்த கபடி எங்கே அடி வாங்கியது என்றால், இந்த பாரதி ராஜாவும் பாக்கியராஜும் வந்தாங்க, கேமராவை தூக்கிக்கிட்டு கிராமத்துக்கு போனாங்க ஐயா. போய் கிராமத்தில் படம் காட்ட ஆரம்பிச்சாங்க. ஒரு 200 பொம்பளைங்க வெள்ளை ட்ரெஸ்ஸோட போட்டு ஆட விட்டாங்க. ஒரு 200 பெண்கள் வெள்ளை ட்ரெஸ்ஸோட வந்து இன்னும் குறைவான ட்ரெஸ்ஸுகளோட போட்டு அப்படி டூயட் ஆட விட்டு, அந்த குரூப் டான்ஸ் ஆட விட்டு, அவங்க வந்ததுக்கு பிறகுதான் இந்த குரூப் டான்ஸ் கலாச்சாரம்லாம். அதுக்கு முன்பு எம்ஜிஆர் சிவாஜி எல்லாம் தனியாக தான் அவங்க ஆடுவாங்க. ஊட்டி வரை உறவுல இருந்து சிவந்தமிழ்ல இருந்து அவ்வளவு மிகப்பெரிய வெள்ளி விழா கண்ட படங்கள்லாம் கதாநாயகன் நாயகனி தான் ஆடுவாங்க. இவங்க வந்து தான் 200 பேரை ஆட விட்டு வயல்ல வந்து, அதுக்கு அன்னைக்கு வளைஞ்ச வயல் தான் அதுக்கு பிறகு விளையவே இல்லை. இவங்க வந்து ஆடிட்டு போனதுக்கு பிறகு வயலும் வயக்காடு விளையல ஒன்றும் விளைய விட்டு சென்றார்கள். அந்த சினிமா பார்க்க, இந்த கபடி பார்க்க வந்தவன்லாம் சினிமா ஷூட்டிங் பார்க்க போய் அதோட அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிறண்டான்னு ஊருக்கு 10 பேர் கிளம்பி போய் கபடியை கவனிக்காமல் விட்டு.